மேலோட்டமா பார்க்கும் பொழுது அது தெரிகிறது. அப்ப எந்த நபிக்கும் இப்படி ஏற்படும் என்று சொன்னால் அப்ப ரசூலுல்லாவுக்கு ஏற்பட்டிருக்கும். அடிப்படையில் வர்றாங்க. எந்த நபியா இருந்தாலும் அவர் அல்லாஹ்வுடைய செய்தியை ஓதி காட்டும் பொழுது அவருடைய உள்ளத்துக்குள்ள சைத்தான் நுழைஞ்சுக்கிட்டு அவர் ஓதும் போது என்ன செஞ்சுக்கிறது, அவர் ஒண்ணு சொன்னார்னு சொன்னா இவன் ஒண்ணு சேர்த்து விட்டு அல்லாஹ்வுடைய வேதத்தையே ஒரு ஒரு தப்பு தவறமா மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்குரிய வேலையை செஞ்சிடறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து மேலோட்டமா பார்க்கும்போது தெரிகிறது. இது ஒண்ணு ஆயிடுச்சா, இதை பாக்குறாங்க. இப்ப சைத்தான் வந்து எல்லா நபிமார்கள்ட்டையும் விளையாடுறான். எங்க விளையாடுறான்? ஓதுறதுல விளையாடுறான். வேற இதுல விளையாண்டா பரவாயில்ல, ஒரு கோவப்பட வைக்கிறது, ஒரு ஆளை சும்மா அடிக்க வைக்கிறது, இப்படியான விஷயங்கள்ல விளையாண்டால் மார்க்கத்துக்கு பாதிப்பு வராது. அல்லாட்டிருந்து வர்ற செய்தியை சொல்லும் போது குழப்பி விட்டா, அல்லாட்டிருந்து வர்ற செய்தியில நாலு சேர்த்து சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அது அல்லாட்டிருந்து வந்ததா சைத்தான்ல வந்ததான்னு ஒரு கன்ஃபியூஸ் ஏற்பட்டு போயிருமே. அப்படி ஏற்படுங்கிற கருத்து இந்த வசனத்தை மேலோட்டம் பார்த்தா தெரியுது. ஆனா அந்த அர்த்தம் அப்படி இல்லை, அந்த கருத்து அப்படி இல்லை. அது என்ன அர்த்தம் ரெண்டாவது பார்ப்போம். இதை வச்சு முதல்ல விளங்கிறது சைத்தான் இதை விளையாடுறான், ஓதுவதில் வந்து சைத்தான் விளையாடுறாங்கிற கருத்து வருது. இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு கேட்டா சூரத்து நஜ்மு, அதுக்கு சம்பந்தம் இருக்குது. இது அப்படி வச்சுக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம். அதாவது அடிப்படை என்ன இருக்குன்னு கேட்டா நபியா இருந்தாலும் ரசூலா இருந்தாலும் அவர் ஓதுவதில் சைத்தானுக்கு பங்கு இருக்குது. அல்லாஹ் பிந்தி அதை நீக்கிறான். சைத்தானுடைய வார்த்தைகளும் கலந்து வரும். அல்லாஹ்வுடைய வேதம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில வந்து அல்லாஹ் சொன்னதும் வரும், அல்லாஹ் சொல்லாத சைத்தான் போட்டதும் வரும், கலந்து வரும் என்ற கருத்து மேலோட்டமா இருக்குதா? இதை ஒரு தனியா வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கடுத்து என்ன வருதுன்னு கேட்டா சூரத்து நஜ்மு, நஜ்முன்னா ஐம்பத்தி மூணாவது சூரா. அந்த சூறாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூறாவை வந்து மக்காவில் இருக்கும்போது இறங்கின ஒரு அத்தியாயம் இது. இது மக்காவில் அருளப்பட்டது என்பதற்கு Hadhees இல் ஆதாரம் இருக்கிறது. பெரும்பாலான இதுக்கு ஆதாரம் கிடையாது. சில வசனங்கள் சில அத்தியாயங்கள் எங்க அருளப்பட்டதுங்கிறது ஆதாரம் இருக்குது. அப்படி ஆதாரம் உள்ள அத்தியாயங்கள்ல நஜ்மு ஒண்ணு. சூரத்து நஜ்மு என்ற அத்தியாயம் மக்காவில் அருளப்பட்ட அத்தியாயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்மு என்ற அத்தியாயத்தை மக்களுக்கு ஓதி காட்டுறாங்க. முஷ்ரிக்குகள் எல்லாம் உட்கார்ந்திருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல ஓதி காட்டினா அவங்க தான் இருப்பாங்க. மக்காவுல ஓதி காட்டும் பொழுது அபூ ஜஹல் வகையறாக்கள்லாம் என்ன செய்யுது, உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு கேட்கிற மாதிரி, அவங்க காதுல விளங்குற மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன் நஜ்மி இதாக வாண்டு அதை ஓதிக்கிட்டு வர்றாங்க. ஓதிக்கிட்டு வந்த உடனே அந்த சூரா கடைசி வசனம் இருக்கு பாருங்க, அது எப்படி முடியுதுன்னு கேட்டா அஃபமின் ஹாதல் ஹதீசி தாஜபூன், இந்த செய்தியில் நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா? ஓ தலஹ கூன வலா தபுக்கூன், அழாமல் சிரிக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி வந்துகிட்டு இருக்கும் பொழுது ஃபஸ்ஜுது லில்லாஹி, எல்லாரும் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யுங்கள், வஅபுது, அவனை வணங்குங்கள்னு முடியும் அந்த அந்த கடைசி வசனம். ஃபஸ்ஜுது லில்லாஹி வஅபுது, சூரத் ஒன் நஜ்மி இதாக வாண்டு ஓதிக்கிட்டே வர்றாங்க.
ஓதிக்கிட்டே வந்து கடைசி வசனம் வந்து அறுபத்தி ரெண்டாவது வசனம், அறுபத்தி ரெண்டோட அந்த சூரா முடியுது. அறுபத்தி ரெண்டாவது வசனத்துல கடைசி வசனம் எப்படி இருக்குன்னு கேட்டா, ஃபஸ்ஜுது லில்லாஹி வஅபுது, அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்து வணங்குங்கள் என்று இது ஓதுறாங்க. ஓதுன உடனே இது சஜிதாவுடைய அத்தியாயமா இருக்கனால ரசூலுல்லாஹ் சஜிதா செஞ்சிடறாங்க. இது சஜிதா செய்ய வேண்டிய அத்தியாயம். அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யுங்கள் ஓதுன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதா செஞ்சு விட்டாங்க. சஜிதா செஞ்ச உடனே கூடியிருந்த இணை கற்பிக்கக்கூடியவர்கள் சஜிதா செஞ்சார்கள் வருது புகார்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா செஞ்சாங்க. ஃபஸ்ஜுது லில்லாஹி வஅபுதுன்னு அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் செஞ்ச சஜிதாவை பார்த்து விட்டு அந்த அபூஜஹில் வகைராக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, சஜிதா செய்தார்கள். இது எங்க இருக்குன்னு கேட்டா, இது எப்படி ரெண்டு சம்பந்தப்படுத்துறேன்னு ரெண்டாவது வரணும். இது ஒரு தனியா விளங்கிக்கிறங்க. முதல்ல ரசூலா இருந்தாலும் நபியா இருந்தாலும் சைத்தான் அந்த செய்தியில நுழைஞ்சுக்கிறவாங்கிறது ஒரு தனி, அதை வச்சுக்கிறங்க. இந்த சூறாவில் என்ன வருதுன்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு நீங்கள் வந்து சைதா செய்யுங்கன்னு முடிஞ்ச உடனே ரசூலுல்லாவும் சைதா செய்யறாங்க, காபீர்களும் சைதா செய்யறாங்க. இந்த வசனத்தை கேட்ட அரபி தாய்மொழியா இருக்குல்ல, அவங்களுக்கு அர்த்தம் வழங்கும்ல. ஃபஸ்ஜுது லில்லாஹி வஅபுது, அல்லாஹ்வுக்கு சைதா செய்யுங்கன்னு ஓதணும்னு அர்த்தம் தெரிஞ்சு போயிடும். அல்லாஹ்வுக்கு சைதா செய்ய சொல்றாரு, நம்மளும் சைதா பண்ணிடுவோம் அப்படின்னு சைதா பண்ணிடுறாங்க. இது எங்க இருக்குன்னு கேட்டா புகாரியில ஆயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி எழுபது, மூவாயிரத்தி ஐநூத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, நாலாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு. இதை வச்ச உடனே சில ஆட்களுக்கு கிறுக்கு பிடிக்குது. என்ன கிறுக்கு? ரசூல்லா Quran ஓதும் போது காஃபிர் எப்படி சைதா செய்வான்? ரசூல்லா Quran ஓதும் போது முஸ்லீம் சைதா செய்வான், ஓகே. ரசூல்லாவை ஏற்றுக்கொண்டவங்க சைதா செய்வாங்க. Quran ஐ ஓதிக்கிட்டு இருக்கும்போது ரசூல்லாவை எதிர்க்கிறானே அவன் எப்படி சைதா செஞ்சிருப்பான்? அப்ப இதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணுமேன்னு கற்பனை பண்றாங்க. கற்பனை பண்ணி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அது ஏன் சைதா செஞ்சாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்னஜ்மி ஓதிக்கிட்டு இருக்கும் பொழுது Quran ல இல்லாத சில வார்த்தையை அவங்க நாவுல இருந்து அல்லாஹ் வர வச்சானா, அது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சான். உடனே என்ன பண்ணிட்டாங்க, சைதா செஞ்சு விட்டாங்க. அல்லாஹ்வுக்கு செய்வானா அவன்? சைதா செய்வானா? அல்லாஹ்வுக்கு சைதா செய்வார். இந்த புகாரில வர்ற Hadhees ஐ வச்சுக்கிட்டு அது ஏன் சைதா செய்தார்கள் என்றால் இங்க வந்துடுறாங்க. இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல ஐம்பத்தி ரெண்டு இருக்குல்ல, எந்த நபியானாலும் எந்த ரசூலானாலும் அவர் ஓதும் போது அதுக்குள்ள சைத்தான் நுழைஞ்சுக்கிட்டு ஓதிடுவான் அப்படின்னு வருதுல. அப்ப இவங்க என்ன பாக்குறாங்க, அந்த தப்சீர் எழுதின ஆட்களுக்கு கிறுக்கு பிடிக்குது. என்ன கிறுக்கு பிடிக்குதுன்னா, Quran ஐ ஓதக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ்வுடைய எதிரி எப்படி சைதா செய்வான்? சஹாபாக்கள் செஞ்சா ஓகே, அப்ப அவனும் சைதா செஞ்சிருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு ஏற்ற மாதிரி என்னத்தையோ ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி சொன்னாங்க? Quran ஐ ஓதிக்கிட்டு இருக்கும் பொழுது அவன் வந்து சந்தோஷப்படக்கூடிய மாதிரி ரெண்டு வார்த்தையை வந்து Quran ஓட சேர்த்து ரசூலுல்லாஹ் ஓதிட்டாங்களாம். அது எங்க ஓதுனாங்களா? அதுக்கு தான் கதை எழுதி வச்சுக்கிறாங்க. இதுதான் தப்சீர்ல உள்ள கட்டுக்கதைங்கிறது. இதுதான் சல்மான் ருஷ்டியை உண்டாக்குனது. சல்மான் ருஷ்டியை உண்டாக்குன கதை என்னன்னு கேட்டா, அதாவது எப்படி வருதுன்னு கேட்டா, இது இப்ப நான் சொன்னது சூரத்து நஜ்முல லாஸ்ட் வசனம் அறுபத்தி ரெண்டுல வருது. இதே சூரத்து நஜ்முல வந்து பத்தொன்பது இருபது வசனங்கள்ல அன்றைய மக்கா காபிர்கள் வந்து தெய்வமாக வணங்கினாங்க இல்லையா, லாத்து, உஸ்ஸா, மனாத், இந்த மூணு தெய்வமா வணங்கி இருந்தாங்க. அவங்களுக்கு மூணு கடவுளை வச்சிருந்தாங்க. முன்னூத்தி அறுபது சிலை வச்சிருந்தாலும் பெரிய சிலையாக மூணு வச்சிருந்தாங்க. பெருசாக மூணு கடவுளை வச்சிருந்தாங்க. அது பெருசு யாருன்னு கேட்டா லாத்துன்னு ஒண்ணு, உஸ்ஸாண்டு ஒண்ணு, மனாத்துன்னு ஒண்ணு. இதையெல்லாம் கடவுள்னு வணங்குறாங்க இல்லையா, அதை கண்டிக்கிற மாதிரி ஒரு வசனம் இதுல இருக்கிறது. இதுல அதே நஜ்முல, நஜ்முடைய ஆரம்பத்தில் பத்தொன்பதாவது வசனத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அஃபர ஐத்துமுல் லாத்த வல் உஸ்ஸா வ மனாத்த சாலிசத்தல் உஹ்ரா அலக்குமுல் ஸக்கரு வலகுல் உன்சா தில்க இதன் கிஸ்மத்துல் லீசா அப்படின்னு தொடருது. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அஃபர ஐத்துமுல் லாத்த வல் உஸ்ஸா, லாத்தை பற்றி சொல்லுங்கள் பார்ப்போம், உஸ்ஸாவை பற்றி சொல்லுங்கள், மூன்றாவதாக மனாத்தை என்று வைத்திருக்கிறீர்களே அதனுடைய கதையை கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம். இதெல்லாம் என்னது? அல்லாஹ்வுடைய பொம்பளை பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. லாத்துங்கிற ஆளு பொம்பளை தெய்வங்கள் இந்த மூணுமே, லாத்து, உஸ்ஸா, மனாத்து என்றெல்லாம் அவ பெண் சிலைகளை உருவாக்கி வைத்துக் கொண்டு இவங்க எல்லாம் பெண் தெய்வங்கள், அல்லாஹ்வுடைய பொம்பளை பிள்ளைங்க அப்படின்னு அந்த மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். இதை சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிறான், அலக்குமுல் ஜக்கரு வலகுல் உன்சா, உங்களுக்கு மட்டும் ஆம்பளை பிள்ளை, அவனுக்கு எல்லாமே பொம்பளை பிள்ளையா? அல்லாஹ்வுக்கு பிள்ளைங்கிறீங்க, உங்களுக்கு மட்டும் எல்லாம் ஆம்பளை பிள்ளையா வேணுங்கிறீங்க. படைச்சவனுக்கு அதான் நல்லதுன்னு அவன் தனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை உண்டாக்கிற மாட்டானா? அது என்னடா இது அல்லாஹ்வுடைய பிள்ளைங்கிறெல்லாம் பொம்பளை பிள்ளையா வச்சுக்கிட்டு இருக்கீங்களா என்னடான்னு சொல்லி அல்லாஹ் கேட்கிறான். அலக்குமுல் ஜக்கரு, உங்களுக்கு மாத்திரம் ஆம்பளை பிள்ளை, வலகுல் உன்சா, அவனுக்கு மட்டும் பொம்பளை பிள்ளையா? தில்க இதன் கிஸ்மத்துன் லீசா, இது அநியாயமான பங்கீடா இருக்கப்பா, என்னப்பா பண்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தொடர்கிறான். இன்ஹிய இல்லா அஸ்மா உன் சம்மைத்து முகா, இது நீங்களே சூட்டி கொண்ட வெறும் கற்பனை பெயர்கள், இப்படி ஒன்று இருக்கவில்லை. லாத்துன்னு ஒன்று இருக்கவில்லை, உஸ்ஸாண்டு ஒன்று இருக்கவில்லை, மனாத்துன்னு ஒன்று இருக்கவில்லை. பெயர்களை நீங்களா கற்பனை பண்ணி கொண்டு நீங்களா சூட்டி கொண்டிருக்கிறீர்கள். அன்தும் ஆபாவுக்கும், நீங்களும் உங்க அப்பம் பாட்டனும் சேர்ந்து செய்திருக்கிறீர்களே தவிர மா அன்சலல்லாஹு பிஹா மின் சுல்தான், இதை குறித்து அல்லாஹ் எந்த ஆதாரத்தையும் இறக்கி அருளவில்லை. லாத்தை பற்றியோ உஸ்ஸாவை பற்றியோ மனாத்தை பற்றியோ அல்லாஹ் எதையுமே அருளவில்லை. ஈ யத்தபியூன இல்லல்லன், வெறும் ஊகத்தை தான் இவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒமா தகவல் அம்புசு, மனோ இச்சையும் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். வலகத் ஜாஅஹும் மின் ரப்பிஹிமுல் ஹுதா, இதோ இறைவனிடத்திலிருந்து அவர்களுக்கு நேர்வழி வந்து விட்டதுன்னு முடியுது. பத்தொன்பதுல ஆரம்பிச்சு இருபத்தி மூணு வரைக்கும் நஜ்முங்கிற சூறாவுல மூணையும் சம்பந்தப்படுத்தலனா தனித்தனியா வச்சுக்கிறீங்க. ஒரு விஷயத்தை வச்சுக்கிறேன்னு அதான் கிரிட்டிக்கலான விஷயம்னு சொன்னேன். அது எப்படி ஜாயிண்ட் பண்றாங்கிறதெல்லாம் மேட்டரே இருக்கிறது. முதல் விஷயம் என்ன, இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுல என்ன சொல்லப்படுதுன்னா, எந்த நபியா இருந்தாலும் எந்த ரசூலா இருந்தாலும் அவர் ஓதும் போது அதுக்குள்ள சைத்தான் நுழைஞ்சு ஓதி விட்டுருவான். அப்புறமேல அல்லாஹ் அதை நீக்குவான், பின்னாடி நீக்குவான், வந்துருமா வெளியே. அதுக்கப்புறம் இதுல தவறா வந்துருச்சு, சைத்தான் போட்டது, அதான் கழிச்சுக்கிறங்க, அதை ரிமூவ் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு மெசேஜ் வந்து அதை அழிச்சு விட்டுருமா அப்படிங்கிற கருத்தை இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு சொல்லுகிறது. இதை தனியா வச்சுக்கிறங்க. அதுக்கப்புறம் நஜ்மு சூராவுல சஜிதா செய்யுங்கள் கட்டளை வருது பாருங்க, இறுதி வசனம். அதை ஓதுனவன ரசூல்லா சஜிதா செஞ்ச மாதிரி காபிர்களும் சஜிதா செய்தார்கள் புகாரில வருது.
அப்ப அது தனி விஷயம். இப்ப என்ன பண்றாங்க, ரெண்டையும் ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்றான். இப்ப சஜிதா செஞ்சான்னா அவனுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது நடந்திருக்குமே அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த கதை எங்க கதை கட்டுறான்னு கேட்டா, இந்த லாத்து உஸ்ஸா பத்தி வருதுல, அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் ஓதிட்டு இருக்கும் பொழுது என்ன செஞ்சாங்களாம், அபர ஐத்துமுல் லாத்த வல் உஸ்ஸா வமனாத்த சாலிசத்துல் உஹ்ரா தில்கல் கரானி. இது இல்ல, அது Quran இல்ல அது. அதாவது அபர ஐத்துமுல் லாத்த வல் உஸ்ஸா Quran ல உள்ள வசனம், வமனாத்த சாலிசத்துல் உஹ்ரா Quran வசனம். அதுக்கு இடையில ரெண்டு சொருவப்படுது. அதுல சொருவி ரசூலுல்லாஹ் ஓதிட்டாங்களாம். எப்படி ஓதுனாங்களா, அபர ஐத்துமுல் லாத்த வல் உஸ்ஸா, லாத்து உஸ்ஸாவை பற்றி சொல்லுங்கள், மனாத்த சாலிசத்துல் உஹ்ரா, மூணாவதாக நீங்கள் மனாத்து வைத்திருக்கிறீர்களே அதை பற்றி கொஞ்சம் பேசுங்கள் பார்ப்போம். இது ரெண்டு Quran ல உள்ளது. இதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சைத்தான் என்ன பண்ணிவிட்டானா, ரசூலுல்லாஹ் வாயில இன்னொன்னு வர வச்சானா. என்ன வர வச்சானா, தில்கல் கரானி குல் உலா, இது Quran ல இல்ல. ஓ அன்ன ஷஃபாஅத்தஹுன்ன, அதே ஸ்டைல்ல வருது பாருங்க. அதே மாதிரி நீட்டி நீட்டி வருமுங்க. அஃப்ரைத்துமுல் லாத்த உல் உஸ்ஸா நெடிலா வருதா, மனாத்த சாலிசத்துல் உஹ்ரா நெடிலா வருதா. அதே மாதிரி என்ன தில்கல் கரானி குல் உலா ஓ அன்ன ஷஃபாஅத்தஹுன்ன துர்தஜா, அதே ஸ்டைல்ல அதே அதே அளவு வார்த்தைகளை கொண்டு அதே ராகத்துல அதே டியூன்ல இன்னும் ரெண்டு வார்த்தையை ரசூலுல்லாஹ் சேர்த்துட்டாங்களாம். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த லாத்து மனாத்து இதெல்லாம் இருக்குதே, தில்கல் கரானி குல் உலா, அவர்கள் எல்லாம் லாத்து மனாத்து உஸாவெல்லாம் வெண்மையான உயர்வான பறவைகள், அவங்களெல்லாம் தேவதைகள், அவர்களெல்லாம் தேவதைகள். அன்ன ஷஃபாஅத்தஹுன்ன துர்தஜா, அவர்களுடைய சிபாரிசு சபாத் இருக்குதே அது நம்ம ஆதரவு வைக்க வேண்டும், அவங்க சிபாரிசில் தான் நம்ம மறுமையில் வெற்றி அடைய வேண்டும் அப்படிங்கிற ரெண்டை வந்து சேர்த்து சொல்லிட்டாங்களாம். லாத்து உஸ்ஸாவை வந்து அல்லாஹ் கண்டிச்சு சொல்லக்கூடிய அந்த வசனத்தின் தொடருக்கு இடையில லாத்து உஸ்ஸா மனாத்துன்னு சொல்லி முடிச்ச உடனே அதை பாராட்டுற விதமாக ரெண்டு ரசூல்லா வாயில வந்துருச்சான். இது வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதுக்கும் ஆதாரம் கிடையாது, இதுக்கு எந்த விதமான அறிவிப்பாளர் வரிசையும் கிடையாது, இது ஏற்கத்தக்க எந்த ஒரு நம்பகமான ஆட்கள் வழியாக வந்ததும் கிடையாது. இதை சொல்வதா இருந்தா ஒரு சஹாபி தானே சொல்லணும். இப்படி ஒரு சம்பவம் நடந்து இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்திருந்தால் ஒரு சஹாபி சொல்லணும். அந்த சஹாபி கூட மக்காவில் உள்ள சஹாபி சொல்லியிருக்கணும். அவர் தான் அவர் தான் பார்த்திருப்பார், ஆரம்ப காலத்து முஸ்லீமா இருப்பாரு. அப்படி ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ் அப்படி ஓதினார்கள், ஓதும் போது அவங்க வாயில் அப்படி வந்துச்சு, அதோட சேர்த்து இதை ஓதி விட்டார்கள். அப்ப என்ன பண்ணிட்டாங்க, கதையை கட்டும் போது இல்லாத ஒன்னை அவங்களா உண்டாக்கி கொண்டு தப்சீர், இதான் தப்சீரா. இந்த அந்த அந்த சலப்பு கூட்டம் கிளம்பியிருக்காங்களே, பின்னோர்கள் ஒழுங்கா வழங்க மாட்டார்கள், முன்னோர்கள் தான் கரெக்டா வழங்குவார்கள். இந்த முன்னோர்கள் வழங்கின கிறுக்குத்தனத்தினாலதான் இவெல்லாம் உண்டானது, இப்படிதான் வழங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் தப்சீர்னு சொல்லி எல்லா தப்சீர்களையும் இதை எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நான் ஆச்சரியப்படக்கூடிய செய்தி என்ன என்று சொன்னால், இப்னு தைமியா மாதிரி அறிஞர்கள் கூட இந்த கதையை எழுதி வைத்து அதுக்கு அதுக்கு வந்து பூசி மெழுகி இருக்கிறார்கள். தப்புன்னு சொல்லவில்லை. அவர் மாதிரி ஒரு சிந்தனையாளர், அவர் நிறைய தான் உடைச்சு தள்ளினார், தகர்த்து எரிஞ்சார். அவர் மேல நான் குற்றம் சொல்லவில்லை. ஆனால் எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் அவருக்கு நான் தப்பிச்சு போயிடும்.
நம்ம என்னதான் கரெக்டா சொல்லிட்டு வந்தா கூட நம்ம விட்டுட்டு போயிருவோம் நாற்பது விஷயத்தை. நமக்கு பிந்தி வந்தவன் கரெக்ட் பண்ணுவான், அவன் பத்து விஷயத்தை விட்டுட்டு போயிருவான், அவனுக்கு பிந்தி வந்தவன் கரெக்ட் பண்ணுவான். கம் தரக்கல் அவ்வளவு ஆகரின், பிந்தி வர்றவர்களுக்கு முந்தி வர்றவர்கள் எவ்வளவு விட்டுட்டு போயிருக்கிறார்கள். எல்லாத்தையும் யாரும் முடிச்சுட்டு போகல. நம்ம ஆராய்ச்சி பண்றதுக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது. நமக்கு பிந்தி ஆராய்ச்சி பண்ணுவதற்கு விட்டுட்டு தான் நம்மளும் போவோமே தவிர எல்லாத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிச்சுட்டு யாரும் போயிட முடியாது. அப்ப இப்னு தைமியா மாதிரி ஆட்களை என்ன பண்றாங்க தெரியுமா? இந்த தில்கல் கரானிக்குள் உலாவெல்லாம் எடுத்து எழுதி கொண்டு அதுக்கு என்ன அர்த்தம் என்றால் இல்லைன்னு மறுத்து தொலைஞ்சிட்டு போகாம இது அல்லாஹ் சொன்னதா, இது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதா, இது சஹீஹான சனது இருக்குதா, இது ஆதாரப்பூர்வமானதா, இந்த கட்டுக்கள் அப்படி சொல்லிட்டு போகாம என்ன பண்றாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் என்றால் அர்த்தம் சொல்லி தெரியுறாங்க. பொய்ன்னு தூக்கி கடாசிட்டு போகாம அதுக்கு ஒரு அர்த்தமும் வியாக்கியானமும் தப்சீர் பண்ணக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதுல என்ன பண்றாங்க தெரியுமா? இப்ப இத சொன்ன உடனே அவங்களுக்கு குஷி ஆயிடுச்சான். சரி, லாத்து உஸ்ஸாவை திட்டிட்டு இருந்தாரு, இப்ப லாத்து உஸ்ஸாவை தேவதைங்கிறாரு, அந்த தேவதைகளுடைய சிபாரிசை கொண்டுதான் மறுமையில் வெற்றி பெற முடியுங்கிறாரு. இவ்வளவு நாளா ஏத்துக்கிட்டு வந்தாரு, முகமது நம்ம கட்சிக்கு வந்துட்டாரு, போடுறா செய்தான்ட்டாங்களாம். ஏன் சைதா செஞ்சாங்கிற காரணம் வழங்க அவங்களுக்கு சூரத்து நஜ்மு ஓதும் போது அல்லாஹ்வுக்கு சைதா செய்யுங்கிறதுக்காக இங்க சைதா செய்யவில்லை. எப்ப செய்தா, எதுக்கு செய்தார்கள் என்றால் அவர்களை பாராட்டுற விதமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அவர்களுக்கு குஷி ஏற்பட்டு என்ன பண்ணிருச்சான், ஆஹா நம்ம கட்சிக்கு வந்துட்டார் இவரு, இது வரைக்கும் சொன்னார் பாருங்க, அதுல இருந்து மாறிவிட்டார். லாத்து உஸ்ஸாவெல்லாம் நீங்க வணங்காதீங்கன்னு சொன்னாரு, அவங்க எல்லாம் சிபாரிசு பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாரு, அல்லாஹ் மட்டும் வணங்கன்னு சொன்னாரு, இன்னைக்கு அவர் நிலை மாறிவிட்டார் அப்படிங்கிற ஒரு கருத்துல இருந்ததனால் அவங்க சஜிதா செய்தார்கள். பாயிண்ட் வழங்குதா? இப்படி இந்த இந்த இது வந்து ஏன்பா அப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, இல்ல இது ஒண்ணு ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா அல்லாவே இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுல சொல்றான், சைத்தான் வந்து ஓதும்போது என்ன செய்வான்? அப்ப என்ன விளங்குதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க, அல்லாஹ்விடம் இருந்து ஜிப்ரீல் மூலமாக போடப்பட்ட செய்தி, வலிமை மிக்க ஒருத்தருடைய செய்தி, எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் சொல்றானே, அப்படிப்பட்ட ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் வாயில வருது. ரெண்டு வரி வந்தவன மூணாவது வரியில் அவன் சொல்ற சைத்தானுடைய வார்த்தையும் வந்து வருதுன்னு சொன்னா இது எப்படி, இது இது எப்படி ஏத்துக்கிற முடியும், இது எப்படி Quran அல்லாஹ்வுடைய வேதம் நம்ப முடியும்? பெரிய குழப்பம் ஏற்பட்டு போயிருமே. இப்படி கூட சிந்திக்க தெரியாதவர்களாக என்ன பண்றாங்க, இது நடந்தது என்று பெரும்பாலான திருமறை Quran உடைய விரிவுரைகளில் இப்னு கசீர் மாதிரி சில ஆட்கள் அதை மறுக்கிறாங்க.